என்னுடைய ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய யூடியூப் வாடிக்கையாளர்கள், ஃபேஸ்புக் மற்றும் இணையதளமாக படிக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் அனைவர்களுக்கும் ASTRO Kannan வணக்கங்கள். நம்ம ஜோதிட ரீதியான தகவல் செய்திகளை தொடர்ந்து நம்முடைய இந்த பக்கங்களில் பதிவு செஞ்சுட்டு வர்றோம். இதுக்கு வந்து பல பேர் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பக்கத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள், உங்களுக்கு இந்த பதிவுகள் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த பக்கத்தை ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க தகவல் சப்ஜெக்டுக்கு போகலாம். எடுத்துக்கினா சுக்கிர திசை அப்படிங்கிறது எல்லா ஜாதகத்துக்கும் நன்மையை தருமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எடுத்திருக்க சப்ஜெக்ட் பேர். சுக்கிர திசை அனைவருக்கும் நன்மை தருமா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா சுக்கிர திசைன்னு சொல்லும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த காலத்துலேருந்தே நம்ம வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொல்லு தான். ஒருத்தர் திடீர்னு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும்போது அவர் வந்து திடீர்னு ஒரு செல்வ நிலையில் ஒரு பெரிய லெவலுக்கு போகிறாரு அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக ஓ அவருக்கு என்ன சுக்கிர திசை நடக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒருத்தர் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத லெவலில் வந்து அவருக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைகிறார் செல்வ நிலையில். அப்போ சொல்லும்போது உங்களுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்போம். இந்த வழக்க சொல் வந்து எல்லாத்துட்டையுமே இருக்கக்கூடியது, சராசரியாக எல்லாத்துட்டையும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். ஆனால் சுக்கிர திசையை பொறுத்தவரை எல்லாருக்கும் நன்மையாக செய்யுமான்றதை பார்க்கும்போது அந்த கிரகத்துடைய இயல்பு ஒரு சுபத்தன்மை வாய்ந்த கிரகம்தான், அதை மறுக்க முடியாது. ஏன்னா சுப கிரகங்கள்னு சொல்லும்போது குரு பகவான் முழு முதல் சுபராக வரக்கூடியவர், ஃபஸ்ட்டு முதல் சுபர் கிரகத்தில். அதுக்கு அடுத்த நிலையில் வரக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த குரு பகவான் பிரகஸ்பதிங்கிறவர். அசுரகுருன்னு சொல்லக்கூடியது இந்த சுக்கராச்சாரியார்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து ஒன்றுக்கொண்டு பகையான கிரகங்கள் தான், அதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கு நேர எதிரான ஒரு அமைப்பில் தான் இந்த கிரகங்கள் இருக்குது. இருந்தாலும் சுபத்தன்மை அடிப்படையில் பார்க்கும்போது குரு பகவான் முதல் சுபராக வர்றாரு, அதுக்கு அடுத்து சுக்கிரன் வர்றாரு. சுக்கிரனுடைய காரங்களில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்வ நிலைகள், அதே மாதிரி பெண்கள், மற்ற நிறையா விஷயங்கள் வந்து சுகபோகங்கள், வாகனங்கள், அழகிய பொருள்கள், வீடுகள், நகைகள், இப்படி எல்லா ஒரு சுபத்தன்மை வாய்ந்த சொகுசான பொருட்கள் எல்லாமே அந்த சுக்கிரனுடைய காரகத்தில் தான் அதிகம் வரும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து சொகுசாகவும் சுகமாகவும் சுகபோகமாகவும் வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் வந்து ஒரு லௌகீக வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய இந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல லெவலில் இருக்கிறான்றப்போ சுக்கிரன் வந்து அதை அனுபவிக்கக்கூடிய தன்மையை அவர் கொடுத்துருக்காருன்றது தான் அந்த கணக்கில் சொல்லப்பட்டது தான் இந்த சுக்கிரனுடைய தன்மைகளை மிகைப்படுத்தி சொன்னார் சுக்கிர திசை.
சுக்கிரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் நிறையா இருக்குது. அந்த தன்மையில் இதை சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம பார்க்கும்போது இயற்கையில் சுக்கிரன் வந்து சுபகிரகம் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எல்லாருக்குமே எல்லா கிரகமும் நல்ல ஒரு நிலையில் இருந்துடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இதை எப்படி எடுத்துக்கிற முடியும்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒருத்தருடைய லக்ன ரீதியாக தான் இந்த நம்ம ஜாதக பலன்களை நம்ம சொல்லி வர்றோம். லக்ன ரீதியாக அந்த லக்னத்துக்கு இந்த சுக்கிரன் வந்து நல்லவரா இல்லை பாவகிரகமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர திசை எல்லா ஜாதகத்துக்கும் நன்மையை தருமான்னு பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரனுக்கு எதிர்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரி கிரகங்கள், பகை கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்களான கிரகங்கள் வீட்டை லக்னமாக கொண்டவங்களுக்கு அவர் வந்து சுபத்தன்மையை தர முடியாத அமைப்பில் தான் இருப்பார். உதாரணத்துக்கு குருவுடைய லக்னங்களை நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கும்போது உங்களுக்கு தனுசு லக்னமாக இருக்கட்டும், மீன லக்னமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு லக்னத்துக்கும் இவர் ஒரு பாவியாக தான் இருப்பார் சுக்கிரன். அப்போ இந்த லக்னத்துக்கு சுக்கிர திசை எப்படி நன்மை தரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ அங்கே இந்த லக்னத்துக்காரவங்களுக்கு சுக்கிர திசை வரும்போது யோகமாக இருக்கும்னு சொல்லி நம்ம நம்பிட்டு இருக்கும்போது அதுக்கு நேர்மாறான பலன்கள் நடக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ சுக்கிரன் அந்த இடத்துல வலு கம்மியாக இருந்து திசை நடந்தால் அவருக்கு தீய பலன்கள் குறையும் அப்படிங்கிறதான் கணக்கு. அங்கே நல்ல பலன்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். சுக்கிரன் வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த லக்ன சுபர்களோட சார அமைப்புலையோ இருந்து இல்லை மறைவு பெற்றிருந்து கொஞ்சம் வலு குன்றி இருந்தால் அவரோட திசையில் தீமைகள் குறைஞ்சு நன்மைகள் இருக்கலாம். மற்றபடி இந்த சுக்கிர திசன் வலுவாகி அவருக்கு இந்த தனுசு மீன லக்னத்துக்கு நடக்கும்போது அதிகப்படியான உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி தான் இருப்பார். இதே மாதிரி தான் உங்களுக்கு கடக லக்னத்துக்கு எடுத்தால் அவர் வந்து பாதகாதிபதியாக வருவார். கடக லக்னத்துக்கு பாதகாதிபதி, 11ஆம் அதிபதி பாதகாதிபதிங்கிற மாதிரி சர லக்னம் அது. அந்த லக்னத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த சுக்கிரன் இருக்கார். அவருடைய அந்த திசை வரும்போது கடக லக்னத்துக்காரவங்க சுக்கிர திசைன்னு சொல்லி எதிர்பார்க்கும்போது அது ஏமாற்றத்தை தான் தரும். அதுக்கு அதே போல் தான் உங்களுக்கு சிம்ம லக்னத்துக்கு அதுவும் வந்து சூரியனும் சுக்கிரனும் பகைங்கிற அமைப்பில் வரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரதில்லை. இது மாதிரி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் வந்து இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு மேசத்துக்கு அவர் மாரகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கார். இருந்தாலும் அவர் வலுக்குன்றி இந்த லக்னங்களை போல் இந்த தனுசு மீன லக்னங்களை போல் தீய பலன்களை அதிகம் தர்ற அமைப்பில் இருக்க மாட்டார். ஆக சுக்கிரன்கிறது இயற்கையில் ஒரு சுப கிரகம், அது உண்மைதான். அது சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. ஆனால் நம்ம பிறந்த லக்னங்களுக்கு அவர் வந்து இந்த வீட்டின் தொடர்புகளை பொறுத்தவரை, அதாவது அந்த கட்டத்தில் உள்ள அமைப்புகள் படி அவர் நம்முடைய லக்னங்களுக்கு சுபகிரகமா இல்லை பாவகிரகமானு பார்க்கணும். அப்போ தான் அந்த சுக்கிரனுடைய சுபத்தன்மையான பலன்கள் நமக்கு கிடைக்குமா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அது இல்லாமல் காலகாலமாக நம்ம சொல்லக்கூடிய அமைப்புகள் பொதுவாக ஜோதிடம் அறிந்தவங்களுக்கு இது தெரியும். ஜோதிடம் அறியாதவங்க என்னென்னா, சுக்கிர திசை எனக்கு வரப்போகுது சார், எனக்கு என்ன அடுத்து வரக்கூடிய சுக்கிர திசை தானே, அப்போ எனக்கு வந்து ஓஹோன்னு இருக்கும், நான் உச்சத்துக்கு போயிடுவேன், பெரிய ஒரு செல்வ நிலையை உயர்ந்துருவேன், சுகபோகங்களை அனுபவிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா நினைக்கிறாங்க நிறையா. அப்படி நினைக்கும் போது என்னென்னா, அது நேர் ஆப்போசிட்டாக போகும்போது ஒரு வித ஒரு ஏமாற்றத்தை தருது இல்லைங்களா? அதனால தான் இந்த சுக்கிர திசையை பொறுத்தவரை இயற்கையில் சுபகிரகம். ஆனால் அவர் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, அந்த லக்னத்துக்கு அவர் சுபத்தன்மை வாய்ந்தவரா, சுபரா பாவரா, அவருடைய வலு என்ன அப்படிங்கிறத பார்த்து தான் சுக்கிர திசையை நம்ம தீர்மானிக்கணுமே தவிர பொதுவான அமைப்பில் சுக்கிர திசை சுக்கிர திசைன்னு போகக்கூடாது. இது ஒரு சாதாரண அடிப்படையான ஜோதிட ரீதியான ஒரு தகவல் தான். இருந்தாலும் இந்த தகவல் மற்றவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கருத்தை நான் தெரிவிச்சிருக்கேன். இது பொதுவான அமைப்பு தான். அதனால் நம்ம பொதுவான அந்த இயற்கை சுபகிரகம் அப்படிங்கிற ஒரு தன்மையை இருந்தாலும் நம்ம லக்ன ரீதியாக அவர் சுபரா பாவரா, அவர் வலு கொண்டு இருக்காரா, வலுப்பெற்றிருக்காரா, நம்முடைய லக்னாதிபதி அவரை விட வலுவாக இருக்காராங்கிற பார்க்கணும். மற்ற வீடுகளையும் பார்க்கும்போது அந்த திசை நன்மையை தருமா தீமையை தருமான்னு நாம் அப்போ தான் தீர்மானிக்க முடியும் நண்பர்களே. இதுதான் உண்மை. நன்றி.